எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞரணி தலைவராக கணேஷ்குமார் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களை பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாரு. அந்த நியமனத்தை ஒட்டி தான் பல சர்ச்சைகள் நிகழ்ந்துட்டு இருக்கு. அந்த சர்ச்சைகள் என்ன, உண்மையாகவே அவருக்கு பாமகவுடைய இளைஞரணி தலைவருக்கான அந்த தகுதி இருக்கா அப்படின்ற அனைத்து விஷயங்களை தான் நாம இந்த காணொலிக்குள்ள நம் மக்களுக்கு புரிய வைக்க வந்திருக்கோம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோடைய இளைஞரணி தலைவராக பலர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஆனால் பெரும்பகுதியாக அதிக நாட்கள் வந்து இளைஞரணி தலைவராக இருந்தவர் வந்து தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் வந்து இருந்தாங்க. அதற்கு பிற்பாடு வந்து பாமக தலைவராக அவர் அறிவிக்கப்பட்ட பின்னாடி வந்து பாமக இளைஞரணி பொறுப்பு வந்து அப்படியே இருந்தது. அதன் வாயிலாகத்தான் அன்புமணி அவர்களுடைய இந்த பொறுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மாபெரும் ஒரு சர்ச்சையும் இருந்தது. சர்ச்சை மட்டும் கிடையாது, பலர் வந்து அன்புமணி அவர்கள் வந்து தலைவரான பிறகு இளைஞரணி பொறுப்பு வந்து அப்படியே இருக்கு, கண்டிப்பாக யாரோ ஒருத்தருக்கு வந்து இளைஞரணி பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படும் பொழுது வேக வேகமாக வந்து ஐயா அவர்கள் வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, ஜி.கே. மணி அவர்கள் தான் இதற்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருந்தார். அவருடைய பிள்ளை லைக்கா நிறுவனத்துடைய சிஇஓவா இருக்கிற தமிழ்குமரன் அவர்களை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்படுது. அதாவது இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்படுது. அந்த இளைஞரணி பொறுப்பு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து தவிர்த்து, இல்லை வேண்டாம், அவர் கொடுக்கக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சுக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னதாக ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல நேர்காணல்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஓரிரு மாதங்கள் வந்து அந்த பொறுப்புல இருந்துட்டு எந்த வேலையும் செய்யலை, பொறுப்புல இருந்தார் தமிழ்குமரன். அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டாரு. அதற்கு பிற்பாடு தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சங்கமித்ரா மண்டபத்தில் வந்து நிகழ்ந்தது. அந்த மண்டபத்தில் வந்து மீண்டும் ஒரு விஷயத்தை ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இளைஞரணி தலைவராக என்னுடைய பேரன் முகுந்தன் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பான். அவன் தான் இனிமேல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட இளைஞரணி தலைவராக இருந்து அன்புமணி அவர்களுக்கு மிக பலமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வான் அப்படின்னு வந்து சொல்லப்படும் போது நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து எதிர்க்கிறார். இதற்கு முன்பாக தமிழ்குமரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம போனதுக்கு அன்புமணி தான் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள் வந்து பலரால பேசப்பட்டு வந்த பொழுது அதற்கான எந்த ஒரு நேரடி வந்து பார்த்தீங்கன்னா விஷயமும் கிடையாது. பலர் சொன்னாங்க, அதை வந்து பலர் நம்பினாங்க, பலர் நம்பாம வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போனாங்க. ஆனா நேரடியாக வந்து போன ஒரு சம்பவத்தை வந்து அந்த சங்கமித்ரா மண்டபத்துல வந்து பார்க்கிறாங்க பொதுக்குழுவுல. அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கிறாரு. முடியவே முடியாது, முகுந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பு கொடுக்கறத நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு நேரடியாவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. அதற்காக ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது, நான் தான் கட்சி, நான் தான் கட்சியை உருவாக்கினேன், நான் தான் முடிவெடுப்பேன், நான் சொல்றவனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பொறுப்பு, மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையிலே வந்து அன்புமணி அவர்களுடைய அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க.
அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிகழுது. அந்த வாக்குவாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை கோட் பண்றாரு. அதாவது கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் குடும்பத்திலிருந்தே பொறுப்பு கொடுக்காதீங்க, நாளை வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை போல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப சொத்தா மாறிடும், இதை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே சொல்றாரு. அதெல்லாம் முடியாது, முகுந்தன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் வந்து சொல்றாங்க. அதற்கு பிற்பாடு வந்து அன்புமணி அவர்களுக்கு கோவம் வந்துருது. கட்சிக்காக உழைச்சவன் எவ்வளோ பேர் இருக்கிறான், அவனை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பு கொடுங்க, மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பு எனக்கு விருப்பம் கிடையாது, இனிமேல் வந்து என்னை நீங்க பார்க்கணும் அப்படின்னா பனையூருக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை கொடுத்துட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை மேசையில வச்சிடறாரு. இந்த சம்பவம் தான் தற்பொழுது கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா மாறி போனதற்கான மிக முக்கிய காரணமா பலர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு காணொலியும் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த விஷயங்களை ஒட்டித்தான் அப்படி மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நிகழ்ந்து வந்து அதற்கு பிற்பாடு வந்து கட்சி இன்னைக்கு ரெண்டா மாறிடுச்சு. ரெண்டா மாறினதுக்கு அப்புறம் வந்து முகுந்தனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து இளைஞரணி பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு அப்படியே இருந்துச்சு, புரியுதுங்களா? அது இருந்துச்சு. அதற்கு பிற்பாடு இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக பூதாரமா மாறின பின்னாடி வந்து முகுந்தனே வந்து இல்லை, நான் இனிமேல் வந்து பாமகவுடைய இளைஞரணி பொறுப்புல இருக்க மாட்டேன், இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு முடிவு வருதோ அன்னைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டாரு முகுந்தன். அதற்கு பிற்பாடு தான் தற்பொழுது ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்குமரன் அவர்களுக்கு வந்து ஐயா அவர்கள் மீண்டும் வந்து தைலாபுர பாமகவுடைய இளைஞரணி தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுத்துட்டாரு. மீண்டும் வந்து கட்சியில எவனோ வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சவனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கொடுக்கல, புரியுதுங்களா? பேரனுக்கு கொடுத்தாரு. அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜி.கே. மணி எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைவராக இருந்தார். இவருடைய புள்ள அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக ஏதாவது உழைச்சிருக்கிறாரு அப்படின்னு தெரியல. ஒரு வேளை வந்து பின்னாடி இருந்து பணம் கிணம் கொடுக்கப்பட்டிருக்கலாம், கொடுத்துருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம், அது நம்மளுக்கெல்லாம் தெரியாது. ஆனால் பொதுப்படையாக கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கங்க இந்தந்த வேலைகளை செஞ்சார் அப்படின்னு தமிழ்குமரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தது கிடையாது. ஏன் ஒரு பொதுத்தளத்துல ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள் தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த தயாரிப்பு நிறுவனத்துல கூட எந்த ஒரு இடத்துலையுமே வந்து கட்சியோட எந்த ஒரு விஷயங்களும் பேசினது கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்ட காலத்துல இருக்கின்ற சில சில காட்சிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டது கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்துடைய ஒரு சிஇஓவா இருக்கிறார், புரியுதுங்களா? அதை தாண்டி தனிப்பட்ட முறையில வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தையே வச்சிருக்கிறார். அப்படி கட்சிக்காகவோ இல்லை கட்சியோட விஷயத்துக்காகவோ சமூகத்துக்காகவோ இன்னைக்கு வரைக்குமே எந்த ஒரு துரும்பையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே கிழிச்சு போட்டது கிடையாது. அவர் பிஸ்னஸ் என்ன, அவருடைய சினிமா வாழ்க்கை என்ன, அது மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு தமிழ்குமரன் அவர்கள். அவரை தான் மீண்டும் தூக்கிட்டு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடைய வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி பொறுப்பு தைலாபுரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னார். அதற்கு பிற்பாடு நாமும் வந்து அந்த விஷயத்தை ஏத்துக்கல. இதோடைய பிம்பமாகத்தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ்குமார் அவர்களை வந்து தற்பொழுது 10/10/2025 அன்னைக்கு சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர்கள் மற்றும் வந்து பொறுப்பாளர்கள் எல்லாரும் வந்து கூடுனாங்க. அந்த இடத்துலயே வந்து இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான இளைஞரணி தலைவராக வந்து கணேஷ்குமார் எக்ஸ்எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டினாங்க, சந்தோஷப்பட்டாங்க.
மாநில இளைஞர் சங்கத்தின் தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமாரை.
இன்று முதல் நான் நியமிக்கின்றேன்.
ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கரகோஷமே அங்க நிகழ்ந்தது. புரியுதுங்களா? உண்மையாகவே கணேஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பல வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு விஷயங்களை செஞ்சிருக்கிறார். புரியுதுங்களா? அது அடுக்கிட்டே போகலாம். புரியுதுங்களா? ஸோ அவருக்கு இந்த பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா சரியானது தான். தமிழ்குமரன் அவர்களை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக அன்புமணி அவர்களுடைய சாய்ஸ் அப்படின்றது உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா கட்சியில உழைச்சவனுக்கு குடிங்கயா, ரொம்ப காலமா உழைச்சிட்டு இருக்கிறான், அவனுக்கு பொறுப்பு கொடுங்கயா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து அன்னைக்கு சொன்ன விஷயத்த இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சிருக்கிறார். புரியுதுங்களா? உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு பேச்சுக்கு கூட ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை பார்த்ததே கிடையாது, பார்க்கறதும் கிடையாது. புரியுதுங்களா? மகளுக்கு பொறுப்பு கொடுக்குறாரு, பேரனுக்கு பொறுப்பு கொடுக்குறாரு, ஜி.கே. மணி பையனுக்கு பொறுப்பு கொடுக்குறாரு. இப்படி பெரிய பெரிய அவங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் பொறுப்பு. கட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் உட்காந்துக்கிட்டு இருக்கிறவனுக்குலாம் எவனுக்கும் பொறுப்பு இருக்கல, பெரிய பொறுப்புலாம் கொடுக்கறது கிடையாது. புரியுதுங்களா? ஆனா வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முளைக்காரிக்கிற ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருக்கிறாரு. புரியுதுங்களா? இதை நம்ம பலமுறை எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம், பலமுறை நம்ம மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறோம். புரியுதுங்களா? கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு சரியான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவியை வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாரு. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அதிகாரப்பூர்வமான இளைஞரணி தலைவர் அப்படின்னா அது கணேஷ்குமார் தான். புரியுதுங்களா? தமிழ்குமரன் கிடையாது. தமிழ்குமரனுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக இருக்க போறது கிடையாது. புரியுதுங்களா? அதனால இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்த சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து நாம பின்பற்ற வேண்டிய தலைமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் தான். ஏன் இதை மீண்டும் மீண்டும் நம்ம ஆணித்தரமா சொல்றோம்? ஏன் 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கட்சி நடத்தக்கூடாதா அப்படின்னு பலர் கேள்வி கேட்டீங்களா அப்படின்னா கூட நாம பல காணொலிகள் எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டோம். 87 வயசுக்கு அப்புறம் அவருக்கு இவ்வளோ பெரிய விஷயங்களோ சுமைகளோ தேவையில்லாத ஒரு விஷயம். அடுத்த தலைமுறைக்கிட்ட தான் கொடுத்துட்டு போகணும். புரியுதுங்களா? அவர் முதல்ல குடும்பத்தை தாண்டி யார்கிட்டயுமே கொடுக்கறதுக்கு அவருக்கு சுத்தமா விருப்பம் கிடையாது. புரியுதுங்களா? பேரனுக்கு கொடுக்குறாரு. எதுக்காக பேரனுக்கு கொடுத்தாரு? இன்னைக்கு எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்குமரனுக்கு கொடுத்துருக்கிறாரு? சொல்லுங்க, எதுக்காக கொடுத்துருக்கீங்க? மகளுக்கு எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில கொடுத்து வச்சிருக்கீங்க? இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுடைய மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் இருக்கு அப்படின்னா எப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகளை வந்து கட்சிக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்கலாமே. இன்னைக்கு ஏன் எடுத்துட்டு வந்திருக்கீங்க? யார் எடுத்துட்டு வர சொன்னாங்க? எதனால அதை செஞ்சீங்க அப்படின்ற கேள்விக்கு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பதிலே கொடுக்க முடியாது. புரியுதுங்களா? எங்களுக்கு அதற்கான பதில்கள் எல்லாம் தெரியும். உங்க அப்போலோ சிகிச்சையில கூட என்னென்ன விஷயங்கள் நிகழ்ந்தது, அங்க யார் யார் பார்க்க வந்தாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி உங்களுடைய தனிப்பட்ட முறையில யார் கூடலாம் இருந்தாங்கன்ற வரைக்குமே தெரியும். நம்ம விமர்சனம் பண்றதுக்கு போல, அது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம அந்த விஷயத்தை கடந்துட்டோம். புரியுதுங்களா? அதை பேசணும் அப்படின்னா நிறைய பேசலாம். புரியுதுங்களா? ஐயா அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் தப்பு பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, தப்பு பண்ணாமலாம் கிடையாது. அதை யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ணி ஐயா இதை நீங்க செய்யறீங்க, இதை செய்யாதீங்க, மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அவமானகரமான செயலா இருக்கணும் அப்படின்னு எவனா சொல்லிட்டோம் அப்படின்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீ யார் சொல்றதுக்கு, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன சம்பந்தம்னு வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து கடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. நாம என்ன வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும்? இருக்கிற உண்மையை தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா சொல்ல முடியும். புரியுதுங்களா? பாமக தலைவர் அன்புமணி அவர்கள் வந்து கணேஷ்குமார் அண்ணனை வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய இளைஞரணி தலைவர் அறிவிச்சிட்டார். அறிவிச்சது பலருக்கு சந்தோஷமா இருந்தா கூட தைலாபுரத்தை சார்ந்த அணியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய துக்க செய்தியா மாறி போச்சு. ஐயோ, அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கணேஷ்குமார் அவர்களுக்கு சந்தோஷமாலாம் கொடுக்கல, அவர் வருத்தத்தோட தான் கொடுத்திருக்கிறாரு. தமிழ்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இளைஞரணி பொறுப்பு கொடுத்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை கொடுத்திருக்கிறாரு ஒழிய மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மனசார கொடுக்கலன்னா உருட்டுறீங்க. அவர் மனசார கொடுத்தாரா இல்லை கொடுக்கலையான்றதெல்லாம் அவங்க பிரச்சனை, கட்சியை வளர்க்குறவங்களுடைய பிரச்சனை. கட்சியில இத்தனை ஆண்டு காலமாக உழைச்சவங்களுக்கு கொடுத்த விஷயமா தான் நான் இதை பார்க்கறேன். புரியுதுங்களா? உங்களை போல உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை வாரிசுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு தூக்கி கொடுத்துட்டு அவங்க பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செயின் செக் போடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற ஆளாக அன்புமணி அவர்கள் கிடையாது. புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல ஐயாவோட வந்து பார்த்தீங்கன்னா ஒருபடி மேலாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய இந்த செயல்பாடு இருக்கு. இருக்கிற வெளிப்படையான உண்மை. உழைச்சவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. உழைத்தவர்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கப்படும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உழைச்சவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்குமரன் ஒருபோருமே கிடையாது. புரியுதுங்களா? என்ன வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காக உழைச்சிட்டாரு அவர், என்ன செஞ்சிருக்கிறாரு, ஏதாவது துரும்பாவது வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போட்டிருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. புரியுதுங்களா? மக்களுக்கும் தெரியாது. தெரிஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, தமிழ்குமரன் இதெல்லாம் கட்சிக்காக செஞ்சிருக்கிறாரு, சமூகத்துக்காக இதை பண்ணியிருக்கிறாரு, சமூகத்துக்காக இவ்வளவு தியாகத்தை பண்ணியிருக்கிறாரு, கட்சிக்காக இவ்வளவு தியாகங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தியாகச்சம்பலுடைய பிள்ளை அப்படின்னு சொல்றீங்களே, தியாகச்சம்பலுடைய பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவருக்கு இந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா சரியானதுதான் அப்படின்னு யாராவது வந்து பல டேட்டாக்கள் இருந்துச்சுன்னா, பல கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சொல்லுங்க, நாமும் அதை கேட்போம். எனக்கு தெரியல, தெரிந்தா சொல்லுவோம். அதே போல அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சரியான சாய்ஸ். நம்ம கடந்த வருடமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வன்னியர் சங்க தலைவர்களாக வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட சில அண்ணன்களை நம்ம கோட் பண்ணியிருந்தோம். அதுல வந்து கணேஷ்குமார் அண்ணனையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அவருடைய அந்த செயல்பாடுகள், விஷயங்கள், மக்களை சந்திக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து வன்னியர்களையும் நேரடியாக சந்திச்சு அவங்களுடைய பிரச்சனைகளை பேசுற விதம் அப்படின்னு கண்டிப்பாக கணேஷ்குமார் அண்ணனை போல வந்து பார்த்தீங்கன்னா பலர் இந்த சமூகத்துக்குள்ள இருக்காங்க, இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கான அந்த வெகுமதியாக சரியான ஒரு பொறுப்பு கிடைக்கப்படும் பொழுது அதனால வந்து இந்த சமூகம் வந்து பெரும்பகுதியாக பயன்படும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். புரியுதுங்களா? அப்படி பார்க்கையில அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாரு. கணேஷ்குமார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாமக இளைஞரணி தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டது உண்மையாகவே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், நல்ல விஷயம். புரியுதுங்களா? ஸோ அப்படி பார்க்கையில ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் அண்ணனை தான் ஏத்துக்கணும். புரியுதுங்களா? தமிழ்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்கும் சம்பந்தனே உங்க உருட்டுனா கூட அவரெல்லாம் அந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடத்துக்கு போகாது. அதுதான் இருக்கிற உண்மை. தைலாபுரத்தை சார்ந்த ஆட்கள் வேணா வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்களுடைய இந்த பொறுப்பையும் இந்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து, அதே போல கணேஷ்குமார் அவர்களுடைய இந்த பாமக இளைஞரணி பொறுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து யாரெல்லாம் சரி அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தப்பு அப்படின்னு நினைச்சு தமிழ்குமரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சாய்ஸ் அப்படின்னு வந்து நீங்க நினைச்சாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம பார்த்துருவோம் மக்களுடைய மனநிலை எப்படி, ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியருடைய மனநிலை எப்படி இருக்குன்றதை நாமளும் பார்த்துருவோம். என்னுடைய சாய்ஸ் அப்படின்றது அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் தான். பாமக தலைவராக இருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெள்ள தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த முடிவு சரியானது தான். இது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்ட. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.